அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் நாம் எழுபத்தி எட்டு வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்திருக்கின்றோம். கடந்த வாரம் நாம் பார்த்த வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை ஃபிரௌனுடைய கொடுங்கோன்மையிலே இருந்து காப்பாற்ற இரவோடு இரவாக அவர்களை அழைத்து கொண்டு செங்கடலை கடந்து நீங்கள் வாக்களிக்கப்பட்ட புனித பூமிக்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தார். அப்படி செல்லுகின்ற போது இடையிலே செங்கடல் குறுக்கிடுமானால் உங்களுடைய கைத்தடியால் செங்கடலில் அடியுங்கள். ஃபத்ரிப் லஹும் தரீகன் ஃபில் பஹரி யபசன் லா தகாஃபு தர்க்கம் வலா தஹ்ஷா. கடலிலே நீங்கள் அடித்தால் காய்ந்த பாதைகள் உருவாகிவிடும். அவை கடல் பாதைகள் அல்ல, தரை பாதைகள், காய்ந்த பாதைகள். மரக்கலங்கொண்டு அதிலே நீங்கள் கடலை கடக்க வேண்டிய நிலை வராது, மாறாக நடந்தே நீங்கள் செல்ல முடியும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான். இறை தூதர் மூசா நபி அவர்கள் அதுபோல தன்னுடைய கைத்தடியால் கடலிலே அடித்தார்கள். பாதைகள் உருவாகின, பனிரெண்டு பாதைகள் உருவாகின. அதை கடந்து வருகின்ற போது பின்னால் ஃபிரௌன் துரத்தி கொண்டு வந்தான். அந்த சம்பவத்தை தான் எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிட்டிருந்தான். அப்படி கடத்தி கொண்டு வருகின்ற போது, அந்த கடலை கடந்து வருகின்ற போது, ஃபத்பஅஹும் ஃபிரௌனு பி ஜுனூதிஹி, தன்னுடைய படை பரிவாரத்தினரோடு இறை தூதர் மூசா நபி அவர்களுடைய அந்த அணியை, அந்த கூட்டத்தை ஃபிரௌன் துரத்தி கொண்டு வந்தான். அவர்களை கடல் மூடிவிட்டது. ஃபகஷியஹும் மினல் எம்மி மாகஷியஹும், எந்த அளவுக்கு மூட வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர்களை மூடிவிட்டது. இவர்கள் தப்பித்து விட்டார்கள். இதுவரைக்கும் நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது வசனம் எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஒன்பதில் அல்லாஹ் கூறுகின்றான், வ அல்லல்ல ஃபிரௌனு கௌமஹு ஒமா ஹதா. இப்படி அவர்கள் கடலில் மூழ்கடிக்கப்பட்டு அழிந்து போவதற்கு காரணம் ஃபிரௌன் தான். இப்படி இவர்களுக்கு தவறான பாதையை காட்டியவன் ஃபிரௌன் தான். அந்த மக்களுக்கு நேர்வழியை காட்டுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலைகளும் இருந்த போதிலும் கூட ஒரு தலைவன் அவனுக்குரிய பொறுப்பு என்ன, அவனுடைய கடமை என்ன?
தன்னுடைய சமுதாயத்து மக்களை அழிவிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஆத்மார்த்தமான அழிவிலிருந்தும் காப்பாற்ற வேண்டும், இந்த பௌதீக உலகத்தினுடைய அழிவிலிருந்தும் காப்பாற்ற வேண்டும். ஆனால் ஃபிரௌன் அவர்களை ஆத்மார்த்தமான அழிவிலிருந்து காப்பாற்றவில்லை. வாதல்ல ஃபிரௌன், அவர்களுக்கு தப்பான பாதையை காட்டிவிட்டான். நேரான பாதையை காட்டியிருந்தால் ஆத்மார்த்தமான வாழ்வு கிடைத்திருக்கும். ஒமா ஹதா, அவர்களுக்கு அவன் நேர்வழியும் காட்டவில்லை, அவர்களை அழிவிலே கொண்டு போய் தள்ளிவிட்டான். இப்படி இவர்கள் அழிந்து போனதற்கு காரணம் ஃபிரௌன் தான் என்கிற மொத்த பழியையும் இவர்கள் அழிந்து போனதற்கான காரணத்தையும் ஃபிரௌன் மீதே எல்லாம் வல்ல இறைவன் சுமத்துகிறான். காரணம், இந்த மக்களுக்கு நேர்வழி காட்டத்தான் இறை தூதர் மூசா நபியை அனுப்பி சான்றுகளோடு அனுப்பி வைத்தான். எனவே பொறுப்பு நம்முடையதல்ல, இறை தூதர் மூசா நபி உடையதும் அல்ல. அவர்கள் அழிந்து போனதற்கு பொறுப்பு ஃபிரௌன் தான். இதை வசனம் எழுபத்து ஒன்பதில் சொல்லிவிட்டான். அதன் பின்னர் என்ன நடந்தது? கடல் கடந்து இறை தூதர் மூசா நபி தன் சமுதாயத்து மக்களை அழைத்து கொண்டு போகிறார்கள். சென்றதற்கு பிறகு பல்வேறு சம்பவங்கள் நடக்கின்றன. இந்த அத்தியாயத்தில் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்ட விரும்புவது, சொல்லி காட்டுவது ஒரு சில நிகழ்வுகளை. இந்த மக்களை ஃபிரௌனுடைய அழிவிலிருந்து காப்பாற்றி முடித்தாகிவிட்டது. இப்போது அவர்களுக்கு ஒரு வேதம் தேவைப்படுகிறது. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை செப்பனிட்டுக் கொள்ள, ஒழுங்குபடுத்திக் கொள்ள, மறுமையை தேடிக்கொள்ள, இறைவனுடைய திருப்தியை தேடிக்கொள்ள வழிகாட்டுகின்ற ஒரு வேதம் தேவைப்படுகிறது. அந்த வேதத்தை அல்லாஹு தாலா இறை தூதர் மூசா நபிக்கு ஒரே வீச்சில் ஒரே இடத்தில் வழங்கிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். அதுதான் அந்த காலத்துக்கு பொருத்தமானது. இதை எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், இறை தூதர் மூசா அவர்களை நான் உங்களோடு பேச வேண்டும், நான் உங்களுக்கு ஒரு வேதத்தை தர வேண்டும். அப்படி நான் வேதத்தை தருகின்ற போது அந்த மக்கள் நான் உங்களிடத்திலே உரையாடுவதையும் வேதத்தை வழங்குவதையும் அந்த மக்கள் பார்க்க வேண்டும். எனவே அந்த மக்களை எல்லாம் நீங்கள் அழைத்து கொண்டு தூருசினாய் உங்களுடைய வலதுகை பக்கமாக இருக்கக்கூடிய, நீங்கள் நடந்து செல்கின்ற போது வலதுகை பக்கமாக இருக்கக்கூடிய தூருசினாய் மலைக்கு நீங்கள் வாருங்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் கட்டளையிட்டான். அதை பற்றி இறைவன் இங்கே சொல்லி காட்டுகிறான். யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களே, இங்கே இறை தூதர் மூசா நபிக்குத்தான் வேதம் கொடுக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களே என்று இறைவன் அழைத்ததற்கு காரணம் அந்த மக்களுக்காக இறை தூதர் மூசா நபி வழியாக கொடுக்கப்பட்டது என்பதனால் அந்த மக்களையே இறைவன் இங்கே அழைத்து பேசுகின்றான். யா பனி இஸ்ராயில், இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களே, கது அஞ்சைனாக்கும் என அதுவிக்கும், உங்களின் எதிரியிடமிருந்து உங்களை நான் காப்பாற்றினேன், நாம் உங்களை காப்பாற்றினோம். இது நான் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிக பெரும் பாக்கியம், மிக பெரும் அருள்.
இப்படி இறைவன் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நான் உங்களை ஒரு அழிவிலிருந்து ஒரு கொடுங்கோன்மையிலிருந்து காப்பாற்றியிருக்கிறேன். எனவே உங்கள் மீது எனக்கு அன்புண்டு, பரிவு உண்டு. இனிவரும் நாட்களில் உங்களுக்கு ஒரு வேதத்தை தந்து அதன்படி வாழுங்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்வதுதான் பொருத்தம். ஏனென்றால் நான் தானே உங்களை காப்பாற்றியிருக்கின்றேன் என்று உணர்த்துவதற்காக இறைவன் சொல்லுகிறான். கத அஞ்சை நாக்கும் என அதுவிக்கும், உங்களின் எதிரியான ஃபிரௌனிடமிருந்து உங்களை நான் நாங்கள் காப்பாற்றினோம். வவாஅதுனாக்கும் ஜானிபத்தூரில் ஐமன், அத்தூர் என்று சொல்லக்கூடிய தூர் சீனாய் மலையின் வலப்பக்கத்தை உங்களுக்கு நாம் வாக்களித்தோம். அதாவது நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு வேதத்தை தருகின்றோம் என்று வாக்களித்தோம். வனஸ்ஸல்னா அலைக்குமுல் மன்ன வசல்வா, அப்படி நீங்கள் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு பாலஸ்தீனத்துக்கு செல்லக்கூடிய வழியில் நீங்கள் எங்கேயும் உணவை பயிரிட்டு அதை எடுத்து உண்பதற்கான அவகாசம் இல்லை. அது பயண வழி, அது செல்லக்கூடிய வழி. எனவே உங்களுக்கு உணவு தரக்கூடிய பொறுப்பை நாம் நேரடியாக ஏற்றுக்கொண்டோம். இதுவரைக்கும் மழை, தரை, விவசாயம் செய்து அப்படியெல்லாம் அந்த அருள்களை புரிந்து நீங்கள் உழைத்து ஈட்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தோம். இப்போது அப்படி அல்ல. மண்ணு சல்வா என்கின்ற இரண்டு வகையான பொருட்கள். சல்வா என்று சொல்வது பொரித்த இறைச்சி, பறவையின் பறவையினுடைய பொரித்த இறைச்சி. மண் என்று சொல்வது பனி கட்டியை போல வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு பொருள். இவை இரண்டையும் நாம் உங்களுக்கு வழங்கினோம். தினந்தோறும் அந்த உணவை இலவசமாக இறைவனிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று உங்களுக்கு வாக்களித்து அது மாதிரி நாம் உங்களுக்கு தந்து கொண்டிருந்தோம். வனஸ்ஸல்னா அலைக்குமுல் மன்னவ சல்வா, மண்ணு சல்வா என்கின்ற உணவுப் பொருட்களை நாம் உங்களுக்கு வானத்திலிருந்து இறக்கி வைத்தோம். இறக்கி வைத்து பிறகு நாம் கூறினோம், வசனம் எண்பத்தி ஒன்று அதற்கடுத்து பிறகு நாம் கூறினோம், குலுமின் தொய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாம் வழங்கிய இந்த தூய உணவை நீங்கள் உண்ணுங்கள். வலா தத்கவ் ஃபீஹி, இதிலே நீங்கள் எல்லை மீறாதீர்கள். இதை எல்லை மீறாதீர்கள் என்றால் இந்த உணவை நீங்கள் நாளைக்கு நாளை மறுநாள் வேண்டும் என்று சேமித்து வைக்காதீர்கள். ஏனென்றால் தினந்தோறும் உணவு தரக்கூடிய பொறுப்பை நாம் ஏற்றுக்கொண்ட பிறகு சேமிப்பு எதற்கு? சேமிப்பு என்று வந்தாலே நாளைக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற அவநம்பிக்கை தான் சேமிப்புக்கான காரணம்.
எனவே நீங்கள் சேமிக்காதீர்கள் என்று இறைவன் சொல்வது அவருடைய நம்பிக்கையை சோதிப்பதற்காக. அந்த சமுதாயத்து மக்கள் சேமிக்க ஆரம்பித்து விட்டால் அவர்களுக்கு அவநம்பிக்கை வந்துவிட்டது என்று பொருள். எந்த இறைவன் மீது அவநம்பிக்கை? ஃபிரௌனிடமிருந்து ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த அந்த மக்களை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றிய அந்த இறைவன் மீதே அவர்களுக்கு அவநம்பிக்கை வருகிறது என்று பொருள். எனவே இது ஒரு சோதனை, இறைவன் வைத்த சோதனை. வலா தத்கவ் ஃபீஹி, அதிலே நீங்கள் எல்லை மீற வேண்டாம் என்றால் நீங்கள் உண்ணுங்கள், அவற்றை அனுபவியுங்கள், ஆனால் சேமித்து வைக்காதீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தோம் என்பதே இதற்கு விளக்கம் என்று திருக்குர்ஆனுடைய விரிவுரைகள் பல நமக்கு சொல்லி காட்டுகின்றன. வ தத்கவ் ஃபீஹி ஃபயஹில்ல அலைக்கும் கதபி, அப்படி ஒருவேளை நீங்கள் சேமிப்பீர்கள் என்று சொன்னால் அப்போது என்னுடைய கோபம் உங்களுக்கு இறங்கிவிடும், உங்கள் மீது என் கோபத்தை நான் கொட்டி விடுவேன், ஊற்றி விடுவேன், கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யஹில் என்று சொன்னால் இறங்குவது என்று பொருள், மேலிருந்து கீழே இறங்குவது. அதாவது இறைவனுடைய கோபம் மேலே இருந்து உங்களுக்கு பொழிய தொடங்கிவிடும். அதனால நீங்கள் சேமித்து வைக்காதீர்கள். யார் ஒமை யஹலில் அலைஹி கதபி ஃபகது ஹவா, இறைவனின் கோபம் தானே, பார்த்து கொள்ளலாம் என்று நீங்கள் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். யார் மீது என் கோபம் இறங்குகிறதோ அவன் தொலைந்தான், அவன் வீழ்ந்தான். எனவே நீங்கள் வீழ்ந்து போகிற ஒரு சமுதாயமாக நீங்கள் இருக்காதீர்கள் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களுக்கு சொல்லி காட்டுகிறான். வசனம் எண்பத்தி ஒன்று. இதில் வலா தத்கவ் ஃபீஹி என்பதற்கு நீங்கள் சேமித்து வைக்காதீர்கள் என்கின்ற ஒரு பொருளும், இன்னொரு பொருள் என்னவென்று சொன்னால் அந்த அருட்கொடைகளை அனுபவித்து கொண்டு நன்றி செலுத்தாமல் இருப்பதே, நன்றி மறந்து இருப்பதே வரம்பு மீறல் என்று பொருள். இன்னொரு பொருள் என்னவென்றால், பொதுவாகவே மனிதனுக்கு அருட்கொடைகள் தாறுமாறாக கிடைக்கின்ற போது, செல்லுகின்ற இடங்களுக்கெல்லாம் அவனுக்கு லாபம் கொளிக்கின்ற போது அந்த மனிதன் இறைவனை மறப்பான். சக மனிதன் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்று நினைப்பான். பேரும் புகழும் தேடி வருகின்ற போது, மக்களெல்லாம் அவனுக்கு மரியாதை செய்கின்ற போது, இது ஏதோ என்னுடைய உழைப்பால் வந்தது, இதில் இறைவனின் பங்கு எங்கிருந்து வந்தது என்றெல்லாம் மனிதன் கேட்க ஆரம்பிப்பான். இது அருட்கொடைகளை அனுபவிக்கக்கூடிய ஒருவன் இறைவனை மறப்பதால் ஏற்படும் ஆபத்து. அந்த ஆபத்துக்கு உங்களை நீங்கள் ஆளாக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதைத்தான் வலா தத்கவ் ஃபீஹி, அதிலே நீங்கள் வரம்பு மீறாதீர்கள் என்று இறைவன் சொல்வதற்கு காரணம் என்றும் விளக்கங்கள் அளிக்கப்படுகின்றன இந்த வசனங்களுக்கு. இப்போது எல்லாம் வல்ல இறைவன் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களை பார்த்து சொல்லி காட்டியிருந்தான், இந்த மாதிரி நீங்கள் இருக்கிற அருட்கொடைகளை அனுபவித்துக் கொள்ளுங்கள், எல்லை மீறாதீர்கள் என்று. பிறகு இறைவன் சொல்லுகின்றான், வயின்னி, வசனம் எண்பத்தி ரெண்டு, வயின்னி லகஃபாருன் லிமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன் சும்ம இஹ்ததா.
அதன் பிறகும் அந்த மக்கள் வரம்பு மீறினார்கள். ஆனால் இறைவன் என்ன சொல்கிறான் என்றால், வரம்பு மீறியதை சொல்லாமல் வைன்னி லகஃபார், நிச்சயமாக நான் மன்னிப்பவன். யாருக்கு? லிமன் தாப், யார் தவறான பாதையிலே சென்று யூட்டன் அடிக்கிறானோ, திரும்பி விட்டானோ, பழைய பாதைக்கு யூட்டன் அடிச்சு வந்துடணும். லிமன் தாப வ ஆமன, பிறகு அந்த தவறான பாதைக்கு செல்லுதல் என்கின்ற அந்த இறை நம்பிக்கையில் ஏற்பட்ட சேதாரத்தை சரி செய்து கொண்டு உளப்பூர்வமாக ஈமான் கொள்ளக்கூடிய நிலைக்கு, அதாவது பழைய பாதைக்கே திரும்பி வருவது. வாமன வாமில சாலிஹா, அதன் பின்னர் மீண்டும் தவறுகளை செய்யாமல் நன்மைகளை யார் செய்து குவிக்கின்றாரோ, நன்மைகளில் யார் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளுகிறாரோ அவருக்கு இறைவன் மன்னிக்கக்கூடியவன், நான் மன்னிப்பேன். சும்ம ஹ்ததா, பிறகு அவர் நேர்வழியிலே நிலைத்திருக்கின்றார். தவறான பாதைக்கு போயிட்டு யூட்டன் அடிக்கணும், கவலைப்படணும், பிறகு இறை நம்பிக்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும், பிறகு நற்செயல்களை செய்ய வேண்டும், அதிலே நிலைத்தும் இருக்க வேண்டும், மறுபடியும் அந்த தவறான பாதைக்கு போகக்கூடாது. இப்படி யார் நடந்து கொள்ளுகின்றாரோ அவரை நான் மன்னிப்பேன். அதனால நீங்கள் என்னுடைய மன்னிப்புக்கு தகுதியான மக்களாக உங்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். தவறு செய்வது மனித இயல்பு, ஆனால் அந்த இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்டால் இறைவன் நாகிய நான் மன்னிப்பேன். இதே வசனம் எண்பத்தி ரெண்டுல சொல்லுகிறான். பிறகு
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S gold house.
இன்னொரு நிகழ்வு என்னவென்றால், இறை தூதர் மூசா நபி அவர்கள் தூர்சினாய் மலைக்கு வர வேண்டும், அந்த மக்களை அழைத்து கொண்டு வர வேண்டும். அந்த மக்களுக்கு மூசா நபி இறைவனிடம் பேசுவது, இறைவன் மூசா நபியிடம் பேசுவது, இந்த காட்சிகளை எல்லாம் காட்ட வேண்டும் என்று இறைவன் நாடுகிறான். அதனால் அந்த மக்களை எல்லாம் நீங்கள் கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறான். அந்த மக்கள் என்றால் யார்? இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள்.
ஃபிரௌனுக்கு அடிமைப்பட்டு கிடந்த மக்கள், ஃபிரௌனை கடவுள் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் இப்போது இறைவனை நம்ப தொடங்கி இருக்கின்றார்கள். இறைவன் இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு காட்டிய சான்றுகளை அடிப்படையாக கொண்டு நம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சான்றுகளை காட்டும்போது நம்பி ஏற்றுக்கொண்ட சூனியக்காரர்களும் உண்டு. எல்லாமே மூசா நபியின் சமுதாயத்து மக்கள் என்று இறைவன் குறிப்பிடுகின்றான். அந்த மக்கள் மூசா நபி தலைமையில் புறப்பட்டு வரணும். வரும்போது என்ன பண்ணாங்களாம், மூசா நபி அந்த மக்களை கையோட கூட்டிக்கிட்டுல வரணும். ஒரு தலைவர் என்பவர் அந்த மக்களை பொறுமையாக நின்று நிதானமாக கூட்டி கொண்டு வர வேண்டும். எப்படி கொஞ்சம் மெதுவாக நடப்பவரும் உண்டு, நோயின் காரணமாக நடப்பவரும் மெதுவாக நடப்பவரும் உண்டு, சுறுசுறுப்பாக நடக்கக்கூடியவங்களும் உண்டு, பலவீனமானவங்களும் உண்டு. இப்படியெல்லாம் பல தரப்பட்ட மக்களுக்கு தலைமை ஏற்கக்கூடியவர் எல்லாரையும் அனுசரித்து தான் அவர் வந்து நடக்க வேண்டும். தனக்கு வலிமை இருக்கிறது என்பதற்காக அவர் முந்தி கொண்டு போகிறது நியாயம் அல்ல. இதே போலத்தான் பலவீனமான ஈமானுடையவர்கள் இருப்பார்கள், ரொம்ப உறுதிமிக்க ஈமானுடையவர்கள் இருப்பார்கள், பாவத்தில் ஈடுபாடு கொண்டவர்கள் இருப்பார்கள், பாவம் செய்யலாமான்னு ஆசைப்படுறவங்க இருப்பாங்க. பலதரப்பட்ட மக்களையும் அப்படி அரவணைச்சு கொண்டு போகிறது தான் ஒரு தலைவருடைய பண்பு, ஒரு இறை தூதருடைய பண்பு. ஆனால் இறை தூதர் மூசா நபி அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்க வரக்கூடிய வேளையில் அந்த மக்களை விட ஸ்டெப்பை வேகமாக வச்சு இறைவனிடத்திலே வந்து சேருகிறார்கள். அந்த மக்கள் பின்னால் வந்துட்டு இருக்காங்க. இவர்கள் வேக வேகமாக அல்லாட்ட அல்லாஹ் வாக்களித்த அந்த இடத்துக்கு தூரிசினாய் மலையினுடைய வலப்பக்கத்துக்கு வருகின்றார்கள். இதை பற்றி அல்லாஹ் கேட்கிறான் மூசா நபிட்ட, வமா அஜலக்கான் கௌமிக்கையா மூசா, மூசாவே உம்முடைய சமூகத்தாரை விட நீங்கள் ஏன் அவசரப்பட்டு முந்தி கொண்டு வந்தீர்கள்? ஒன்றா தானே வந்திருக்கணும், ஏன் அவசரப்பட்டு வேக வேகமாக நீங்கள் வந்தீங்க என்று அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே எல்லாம் வல்ல இறைவன் இப்படி கேட்கின்றான். அதற்கு வசனம் எண்பத்தி நாலு, அதில் மூசா நபி பதில் சொல்வதை இறைவன் குறிப்பிடுகிறான். காலஹும் உலாஇ, இதோ அவர்கள், அலா அசரி, என்னுடைய எனக்கு பின்னாலேயே வந்துக்கிட்டு இருக்காங்க இறைவா, என் பின்னால தானே வர்றாங்க, நான் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டேன், நான் அவங்கள விட்டுட்டு வரல, வேகமாக வந்தேன். இறைவனுக்கு தெரியும், தெரிந்து கொண்டே தான் அவன் கேட்கிறான். அப்படி கேட்பதற்கு ஒரு நுண்ணிய காரணம் இருக்கிறது. மூசா நபியின் வாயால் அந்த காரணத்தை அவர்கள் சொல்ல வேண்டும், அதை கேட்டு இறைவன் மகிழ வேண்டும்.
இதுதான் அந்த காட்சி. காலஹும் உலாஇ அலா அசரி, இதோ எனக்கு பின்னாலேயே அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வஅஜில்து இலைக்க ரப்பி லிதர்தா, இறைவா நான் உன்னை நோக்கி வேகமாக வந்ததற்கு காரணம் உனக்கு அது பிடிக்கணும் என்பதற்காக, உனக்கு அது பிடிக்கும் என்பதற்காக, உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காக, நீ அதை திருப்திப்படுவாய் என்பதற்காக, சீக்கிரம் உன்னை பார்க்கணும் என்பதற்காக நான் வேகமாக வந்தேன் என்று இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதன் பிறகு எல்லாம் வல்ல இறைவன் இறைத்தூதர் மூசா நபிக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியை கூறுகிறான். வசனம் எண்பத்தி அஞ்சில். அது என்னவென்று பார்ப்பதற்கு முன்னர் நம்முடைய நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய சில சகோதரர்கள் இதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நாம இந்த சூரா தாஹா என்கிற அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களுக்கு விளக்கத்தை தந்து கொண்டு போய்கொண்டே இருக்கின்றோம். இறைத்தூதர் மூசா நபியினுடைய நிகழ்வு திருக்குரானின் பல்வேறு அத்தியாயங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், சிலர் சில விளக்கங்களை கேட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஃபிரௌன் ஃபிரௌன் யாரை சூனியக்காரர்கள் என்று கூட்டிக் கொண்டு வந்தானோ அந்த சூனியக்காரர்கள் யார்? இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களா அல்லது ஃபிரௌனுடைய கிபித்தி என்கின்ற குலத்தை சார்ந்தவர்களா என்பது ஒரு கேள்வி. இருவரும் உண்டு, இரண்டு இனத்தை சார்ந்தவர்களும் உண்டு. இந்த சூனியக்காரர்கள் ஃபிரௌனால் உருவாக்கப்பட்டவர்கள், ஃபிரௌனுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்காக. அதிலே இஸ்ரவேல் சமுதாயத்து மக்களும் உண்டு, கிபித்திகளும் உண்டு. அதை எங்கிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம் என்பதற்கு திருக்குரானுடைய விரிவுரைகள் நமக்கு சான்றளிக்கின்றன. என்னவென்றால், அந்த சூனியக்காரர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இறைவனிடத்திலே அவர்கள் தன்னை ஒப்புக் கொடுத்ததற்கு பிறகு ஃபிரௌன் கேட்கிறான், ஆமன்தும் பிஹி கபல அன் ஆதனலக்கும், நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படிங்க நம்பலாம் அவரை, மூசாவை எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம்? நான் தானே உங்களை கூட்டிகிட்டு கொண்டு வந்தேன், என்கிட்ட கேட்டு தானே நீங்கள் வந்து என்னுடைய வேலைக்காரங்க தானே, என்கிட்ட சம்பளம் வாங்குறதுக்கு தானே நீங்கள் இந்த சூனிய கலையை இப்போது மூசா நபிக்கு எதிராக பயன்படுத்துறீங்க, நீங்கள் பேசாமல் வந்தீங்க, உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஈமான் கொண்டுருவீங்களா, என்கிட்ட பெர்மிஷன் வாங்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த மக்கள் ஃபிரௌனிடத்திலே சொன்ன வார்த்தை என்னவென்றால், நாங்கள் உடனடியாக எங்களுக்கு இது சரின்னு தெரிந்த உடனேயே நாங்கள் நம்பி ஏற்றுக்கொண்டதற்கு காரணம் இறைவன் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக.
ஒமா அக்ரஹத்தனா அலைஹி மின செஹர், சூனியம் செய்ய சொல்லி எங்களை நீங்கள் கட்டாயப்படுத்தினீர்களே ஃபிரௌன் அவர்களே, அது ஒரு தப்பு. அந்த தப்பையும் இறைவன் எங்களுக்கு மன்னிக்கணும். எங்களை கட்டாயப்படுத்தி தான் கூட்டிகிட்டு வந்தீங்க, இருந்தாலும் நாங்கள் காசுக்காக வந்தோம், கட்டாயப்படுத்தி கூட்டு வந்தீங்க, நாங்கள் அப்போ காசுக்காக வந்து இந்த வேலையை செஞ்சோம், இது ஒரு தப்பு. இந்த தப்பை மன்னிக்கணும் என்பதற்காக வேண்டித்தான் நாங்கள் இறை நம்பிக்கை கொண்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதன் மூலமாக கட்டாயப்படுத்தப்படுகின்ற சமுதாயம் என்பது இஸ்ரவேல் சமுதாயமும் அதில் உண்டு. அவங்க தானே அடிமைப்படுத்தப்பட்ட சமுதாயம். எனவே கிபித்திகளும் அதில் உண்டு, இஸ்ரவேல் மக்களும் உண்டு என்பதற்கு இந்த வசனங்களை எல்லாம் நமக்கு சான்றுகளாக காட்டுகின்றார்கள். பிறகு ஃபிரௌன் செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட நேரத்தில் ஃபிரௌன் என்ன சொன்னான்? ஆமந்து பி ரப்பி மூசா வ ஹாரூன், மூசாவின் இறைவனையும் ஹாரூனின் இறைவனையும் நான் நம்பி ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னான். அப்போ அப்போதான் அவனுக்கு அது உண்மைன்னு தெரிஞ்சுதா, அதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சா என்கிற ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கும் திருக்குர்ஆனிலேயே பதில் இருக்கிறது, வசனத்திலேயே பதில் இருக்கிறது. அவனுக்கு முன்னாலேயே தெரியும் மூசாவின் அற்புதங்கள், அவை அற்புதங்கள் தானே அன்றி சூனியங்கள் அல்ல என்பது ஃபிரௌனுக்கு முதல்ல தெரியும். ஆனாலும் மனமுரண்டாகவே அவன் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தான். இதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான். இறைத்துதர் மூசா நபி சொல்வதாக, கால கது அலிம்த, கால் மூசா நபி சொன்னார்களாம், லகது அலிம்த மா அன்சல ஹவுலா இல்லா ரப்பு சமாவாத்தி வல் அர்தி பசாயிர். மக்களுக்கு தெளிவு தருவதற்குத்தான் எல்லாம் வல்ல இறைவன் தான் எனக்கு இந்த சான்றுகளை எல்லாம் இறக்கி வைத்திருக்கின்றான் என்பது உனக்கு நிச்சயமாக தெரிந்து விட்டது. லகது அலிம்த மா அன்சல ஹவுலாயி இல்லா ரப்பு சமாவாத்தி வல் அர்தி பசாயிர். ஒரு பசாயிராக, ஒரு அகக்கண்ணின் திறப்பாக இறைவன்தான் இவற்றை இறக்கி வைத்திருக்கிறான் என்பது உனக்கு தெரிந்து விட்டது. வ இன்னியில அதுன்னக யா ஃபிரௌன் மஸ்பூரா, நிச்சயமாக உனக்கு அழிவு காலம் நெருங்கி விட்டது என்றே நான் நினைக்கிறேன் என்று மூசா நபி சொன்னார்களாம். ஃபிரௌனுக்கும் தெரிஞ்சு போச்சு மூசா நபியின் சான்றுகள் உண்மையானவை என்பது. இதை இன்னொரு வசனத்தில் சூரா ஆராஃபில் சூரத்து நம்லில் இறைவன் சொல்லுகிறான், வ ஜஹதூ பிஹா, மூசா நபியின் சான்றுகளை அவர்கள் மறுத்தனர். வஸ்தைகனத்துஹா அன்ஃபுசுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் அதை நம்பின. ஏன் மறுத்தார்கள்? துல்மன் வ உலூவன், பூமியிலே செய் தாங்கள் செய்து வந்திருக்கக்கூடிய ஆதிக்கம் கைவிட்டு போய்விடக்கூடாது என்பதற்காகவும் மூசா நபிக்கு அநீதி செய்வதற்காகவும் அவர்கள் வேண்டுமென்று மறுத்தார்கள். ஆனால் அவருடைய உள்ளங்களுக்கு தெரியும் மூசா நபியின் இதய மார்க்கம் உண்மையானது என்பது.
ஃபந்துர் கைஃப கான ஆகிபத்துல் முஃப்ஸிதீன். பார்த்தீர்களா, உண்மைக்கு புறம்பாக இந்த பூமியிலே குழப்பங்களை ஏற்படுத்தியவருடைய இறுதி முடிவு என்ன ஆனது என்று என்று இறைவன் கேட்கிறான் சூரத்து நம்லில். அப்போ ஃபிரௌன் தெரிந்து வேண்டுமென்றேதான் அதை மறுத்தான். இது இந்த வசனங்களின் மூலமாக நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கடுத்தபடியாக இப்போது நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய தெரிந்து கொள்ள வேண்டிய வசனத்தின் வரிசை என்னவென்றால் வசனம் எண்பத்தி ஐந்து. எண்பத்தி ஐந்தில் எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் மூசா நபிக்கு ஒரு குண்டை தூக்கி போடுறான். ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்று சொல்கிறான். மூசா, அந்த மக்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு, விருப்பப்பட்டவர்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு இங்கே வந்திருக்கின்றீர்கள். சரி, அங்கே ஒரு பெரிய குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ எந்த மக்களை விட்டுட்டு என்னை நோக்கி நீங்கள் வந்திருக்கிறீர்களோ, நான் அழைத்தேன் என்று வந்திருக்கிறீர்களோ, அந்த மக்களிடத்தில் ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால், சாமிரி என்கின்ற உங்கள் சமுதாயத்தை சார்ந்த ஒருவன் அந்த மக்களிடம் இருக்கக்கூடிய தங்க நகைகளை எல்லாம் வாங்கி உருக்கி அவற்றை காளைக்கன்றை போல் வடிவமைத்து அதிலே சில தில்லுமுள்ளு வேலைகளை செய்து அந்த காளைக்கன்றை வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை அந்த மக்களிடத்தில் சாமிரி என்பவன் ஏற்படுத்திவிட்டான். அங்கே ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் வல்ல இறைவன் வசனம் எண்பத்தி ஐந்திலே சொல்கிறான் பாருங்கள். கால் ஃபயின்னா கது ஃபத்தன்னா கௌமக மின் பாதிக். உங்களுக்கு பின்னர், அதாவது நீங்கள் அந்த சமுதாயத்தை விட்டு வந்ததற்கு பின்னர் உங்களுடைய சமுதாயத்தை நிச்சயமாக நாம் சோதித்து விட்டோம். உங்களுடைய சமுதாயத்துக்கு ஒரு பெரிய சோதனையை கொடுத்துருக்குறோம். அந்த சமுதாயத்து மக்கள் சில மாய்மாலங்களை பார்த்து மயங்கி, கண்ணுக்கு தெரியக்கூடிய சில மயக்கும் காட்சிகளை பார்த்து தங்களுடைய ஈமானை பறிகொடுக்கிறார்களா, அல்லது இவ்வளவு பெரிய அற்புதத்தை நிலைநாட்டிய அந்த இறைவனின் மார்க்கமே உண்மையானது, இவ்வளவு பெரிய கடலை பிளந்து நம்மை வழி நடத்திய மூசாவின் மார்க்கமே உண்மையானது என்று ஈமானிலே நிலைத்திருக்கின்றார்களா, அல்லது கண்ணுக்கு தெரியக்கூடிய காட்சியை பார்த்து மயங்கி ஈமானை இழக்கப் போகிறார்களா என்பதை சோதிக்கிறதுக்காக சாமிரி என்பவன் வழியாக இறைவன் இந்த சோதனையை கொடுத்ததாக சொல்கின்றான். இன்னா கது ஃபத்தன்னா கௌமக மின் பாதிக் வ அதல்லஹுமுஸ் சாமிரியு. சாமிரி என்பவன் அந்த மக்களை வழிகெடுத்து விட்டான் என்று எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர் மூசா நபி அவர்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லி காட்டுகிறான். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை வசனம் எண்பத்து ஆறு வரக்கூடிய வாரத்தில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.